கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. உங்க வாழ்க்கையில எது செய்தாலும் வாய்க்கவே இல்லைன்னு கவலைப்படுறீங்களா? ஒரு சிலர் குடும்பத்துல ஒரு முடிவு எடுப்பாங்க, அது அவங்க கைகூடி வராது. ஒரு சிலர் தொழில் தொடங்கணும்னு நினைத்து பல முயற்சிகளை எடுப்பாங்க, ஆனா அதுவும் அவங்களுக்கு வாய்க்காது. வேற எந்த காரியத்துல முயற்சி செய்தாலும் அது தவறா போய் முடியும். இந்த மாதிரியான சூழ்நிலையில நீங்க இருக்கிறீங்களா? ஒவ்வொரு நாளும் ஏன் ஏசப்பா எனக்கு மட்டும் இப்படி நடக்குதுன்னு கேள்வி கேட்கிறீங்களா? இன்றைக்கு உங்ககிட்ட தான் ஏசப்பா பேசுறாரு. எல்லாருக்கும் தெரிஞ்ச வசனம்தான் சங்கீதம் 1:3. அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலை உதிராதிருக்கிற மரத்தை போல் இருப்பான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். இந்த வசனத்துல நீங்க எதிர்பார்க்கிற ஆசீர்வாதம் இருக்கா? அப்ப இந்த ஆசீர்வாதத்தை நீங்க பெற்றுக்கொள்ள வேண்டும்னா இந்த வசனத்துக்கு முன்னாடி இருக்கிற வசனத்தை கை கொள்ள வேண்டும். அது என்ன வசனம்னா சங்கீதம் 1:2. கர்த்தருடைய வேதத்தில் பிரியமா இருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமா இருக்கிற மனுஷன் பாக்கியவான். அப்ப நம்ம கர்த்தருடைய வேதத்துல இரவும் பகலும் தியானமா இருந்தோம்னா நாம் செய்வதெல்லாம் வாய்க்கும். நாம் இரவும் பகலும் அவருடைய வேதத்தை படித்து அதன்படி நடக்கும் போது நம் காரியங்களை அவர் வாய்க்க செய்வார். அதனால இன்றிலிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தை பற்றி கொள்கிறவராய் இருப்போம். ஆமீன்.